இந்த புரட்டாசி மாசம் ரிஷபராசிக்கு எப்படி சார் இருக்கு?
புரட்டாசி மாத கிரக கோச்சாரப்படி புரட்டாசி மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு 5ஆம் இடத்துல அதிகார கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார்.
ம்.
அப்போ 5ல் வந்து சூரியன் இருந்ததுன்னு வைங்களே, தன்னுடைய வாழ்க்கையில் தான் நினச்சதை சாதிக்க முடியாத ஒரு சில பேருக்கு வந்து தன்னுடைய சந்ததி பிள்ளைகள் மூலமாக பெருவாரியான சாதிப்புகள் அல்லது பெருவாரியான சாதனைகளை செய்ய முடியும். நிறைய குடும்பத்தில் வந்து பெரியவங்க பெத்தவங்க வந்து தன்னுடைய குழந்தைய வந்து நல்ல முறையில் வளர்த்துறதுக்காக கௌரவமாக இருக்கிறதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்கிறாங்க.
ஆமா.
பெத்தவங்க செய்யக்கூடிய அந்த தியாகம்தான்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வர்றோம். அந்த வகையில வழக்கம் போல நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam டிவி புகழ் Rajayogam Dr. K. Ram சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசிக்கு இப்போ இருக்க நேர காலம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு எல்லாருமே சொன்னாலுமே நிறைய பேர் வந்து சில இன்னல்களை வந்து சந்திச்சுட்டே இருக்காங்கல்ல சார். ஸோ நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு எங்கள் வீட்லேயே பர்சனலாக சொல்லி அனுப்புனாங்க. சார் கிட்ட ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு வா, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு. இந்த புரட்டாசி மாதம் ரிஷபராசிக்கு எப்படி சார் இருக்கு?
ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு நான் சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத விட சாஸ்திர ரீதியாகவே ரிஷபராசிக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு 2.5 வருஷங்களுக்கு மிக மிக நன்மை அப்படிங்கிறது உண்மையாக சொல்லி வச்சிருக்குது. அது நல்லது தான், அதில் தவறு கிடையாது.
Okay sir. Okay.
இருந்தாலும் ரிஷபராசியை சேர்ந்த ஒரு சில பேருக்கு இந்த நன்மைகள் நடக்கிறதுல வந்து தடை ஏற்படுது அப்படிங்கிறது உண்மைதான்.
ஆமாம்.
அதற்கு வந்து ரிஷப ராசிக்கு கோச்சாரப்படி இந்த கிரக நிலைகள் சாதகமாக இருக்கிறதுனால நல்லது நடக்கும் அப்படிங்கிறது உண்மை.
ம்.
ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து கிரக நிலைகள் ஏருக்கு மாறா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இடையூறுகள் அல்லது தடைகள் தாமதம் ஏற்படும் அப்படிங்கிறது இதை விட ஆழமான உண்மை அப்படிங்கிறத எல்லோருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது உண்மை.
ம்.
நிகழ்ச்சியை பார்க்குற நிறைய பேர் நீங்கள் சொன்ன பலன் எனக்கு அப்படியே நடந்தது அப்படின்னு வந்து சந்தோஷப்பட்டு ஆச்சரியப்பட்டு நன்றி சொல்கிறீங்க. அதில் ஒரு சில பேர் வந்து எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு கை விரித்து சொல்கிறது எதனால் அப்படின்னா, அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து எதிர்மறையான அமைப்புகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஏருக்கு மாறான பலன்கள் தான் இருக்கும் அப்படிங்கிறத உண்மை.
ஆமாம். ம். ம்.
அதனால தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியில் நான் சொல்கிற வந்து ராசி பலன் அப்படிங்கிறதுக்கு மேலே உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத உண்மை.
ம். ம்.
அந்த வகையில் ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு அதாவது புரட்டாசி மாத கிரக கோச்சாரப்படி புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு 5ஆம் இடத்துல அதிகார கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார்.
ம்.
அப்போ 5ல் வந்து சூரியன் இருந்ததுன்னு வைங்களே, தன்னுடைய வாழ்க்கையில் தான் நினைச்சதை சாதிக்க முடியாத ஒரு சில பேருக்கு வந்து தன்னுடைய சந்ததி பிள்ளைகள் மூலமாக பெருவாரியான சாதிப்புகள் அல்லது பெருவாரியான சாதனைகளை செய்ய முடியும். நிறைய குடும்பத்தில் வந்து பெரியவங்க பெத்தவங்க வந்து தன்னுடைய குழந்தைய வந்து நல்ல முறையில் வளர்த்துறதுக்காக, கௌரவமாக இருக்கிறதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்கிறாங்க.
ஆமா.
பெத்தவங்க செய்யக்கூடிய அந்த தியாகம் தான் பிள்ளைகளுக்கு யோகம் அப்படிங்கிறது நீங்கள் பெத்தவங்களாகும்போது தெரியும் அப்படிங்கிறது உண்மை.
ம்.
அந்த மாதிரி உங்களுடைய பெத்தவங்க செஞ்ச அந்த தியாகத்துக்கெல்லாம் மிகப்பெரிய யோகங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும் ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு.
ம்.
அதே மாதிரி பெத்தவங்க வந்து எவ்வளவோ வேதனைகளை தாங்கி குடும்பத்தை நடத்தியிருந்தால் கூட அந்த வேதனைகள் சாதனைகளாக மாறக்கூடிய பாக்கியம் இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை.
ம்.
ராசி அதிபதி சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல மனுஷாளுடைய சந்திப்பு, நல்ல நன்மையான நட்புகளுடைய சந்திப்பு, உறவு வகையில் நன்மையான உறவுகளை கண்டுக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து மிக மிக சுலபமாக செய்யக்கூடிய அமைப்பில் வந்து கிரக நிலைகள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
ம்.
இந்த மாதிரி இருந்தால் கூட உபஜெய லாபஸ்தானத்தில் வந்து சனி பகவான் மிக மிக நன்மையான அமைப்பில் இருக்கிறதுனால மேன்மையான லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய, மேன்மையான வாழ்வை வாழக்கூடிய ஆடம்பரமான ஒரு விஷயம் வந்து அடிப்படையாக நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஆரம்பமாகக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும். ஒன்னே ஒன்று, சுக்கிர பகவான் வந்து கேது பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய, உங்களுடைய பேச்சுக்கள் வந்து நியாயமான பேச்சுக்களாக இருந்தால் கூட, நல்ல விதமான பேச்சுக்களாக இருந்தால் கூட, ஒரு சில பேர் அந்த பேச்சை வந்து திரிச்சிருவாங்க இல்லையா, திரிச்சு பேசக்கூடிய, புரிந்து பேசக்கூடிய உங்களுடைய பேச்சுக்களை தெரிந்தோ தெரியாமலோ பிரித்து பார்க்கக்கூடிய சூழல் அதிகமாக வந்துட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குவாங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பேசக்கூடிய யதார்த்தமான பேச்சுக்களுக்கு கூட ஏடா கூடமான சிந்தனைகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது.
ஆமா. சரி, இப்ப பார்த்தோம்னா, இப்ப பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இந்த வாயை கொஞ்சம் கட்டி போடுறதுக்கு ஏதாவது பரிகாரம், இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தா இந்த விஷயத்தினால பாதிப்பு வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம் சார்?
இல்லை, பொதுவாகவே ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல வாக்கு ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால, வாக்கு ஸ்தானாதிபதி புதன் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறது உண்மைதான்.
ம். ஓகே.
இருந்தாலும் சின்ன சின்ன ஒரு அமைப்பு இருந்ததுன்னு வைங்களே, அதுவே உங்களுக்கு வந்து மன சங்கடம் அல்லது மன சஞ்சலங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும்.
ம். ம்.
இதற்கு பரிகாரம் அப்படிங்கிறத விட எந்த நேரமும், அதாவது சதா நேரமும் நீங்கள் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறத முதல் பரிகாரம்.
ஓகே.
அதற்கு மேலே வந்து யார் என்ன சொன்னாலும் முடிஞ்ச அளவுக்கு எதிர்த்து பேசாமல் நம்ம வந்து அனுசரித்து போகிறது நல்லது.
ம்.
கோபம் வந்தால் கூட கோபத்தை உடனே வெளிப்படுத்தாமல் கொஞ்சம் அமைதியாக, இந்த பொறுமை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய சாதனைகளை செய்யும் அப்படிங்கிறது உண்மை.
ம். ம்.
அதே மாதிரி மௌனம் அப்படிங்கிறது சில நேரங்களில் மலையளவு சாதனைகள் செய்யக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை.
ம்.
எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு விஷயத்தில் வந்து உடனே கருத்து தெரிவிக்காமல் கொஞ்சம் பொறுத்து இருந்தீங்க அப்படின்னா காலம் பதில் சொல்லும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான அந்த காலம் மாற மாற உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை.
ம். ஆமா.
எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுவாகவே இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க வழிபடக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறது தாய் மூகாம்பிகை தெய்வத்தை வந்து வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு.
Okay sir.
புரட்டாசி மாதத்திற்கு பொதுவான தெய்வம், பொதுவான வழிபாடு பெருமாள் அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை. ஆனால் அதற்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாசத்துல ரிஷபராசியை சேர்ந்தவங்க தாய் மூகாம்பிகை தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தன வரவு, தடையில்லாத தன வரவு கிடைக்கும். அதே மாதிரி பக்குவமான பண வரவும் கிடைக்கும். உங்களுடைய பேச்சில் வந்து நிதானம் அப்படிங்கிறது நின்று பேசக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் கொடுக்கும் அப்படிங்கிறது புரட்டாசி மாத கோச்சார விதி.
சார், இந்த புரட்டாசி மாதம் ஒரு ரிஷப ராசிக்கு வாயினால நிறைய பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணும், என்ன மாதிரி ஒரு மனுஷன் வந்து இந்த புரட்டாசி மாசத்துல நடந்துக்கணும் அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்காக மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், ராசி பலன்லாம் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அல்லது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.